Okay mister Mohammed Irfan.
Ah yes, who's this?
Okay, Jabakani பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்க.
ஓகே, ரெக்கார்டு ரெக்கார்டு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
ஆ ஸ்டார்ட் பண்ணிட்டேன், ஸ்டார்ட் பண்ண சொல்லுங்க.
Right, okay, super. இப்போது நீங்கள் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கீங்க. என்னன்னா, உமர் ஃபாரூக் அவர்கள் வந்து ஒரு ஜின்னை வந்து பார்த்தாரு, ஓகேவா? அது
நான் போடல, நான் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். யார் போட்டது பதவி? யார் போட்டது?
இதோ உங்க நீங்கள் உங்களுடைய வாட்ஸ்அப்பில் போட்டிருக்கீங்களே, எனக்கு அனுப்பின வாட்ஸ்அப்பில், this event occurred when Umar Farooq ji was a Christian pastor.
நான் ஆ
Okay okay, இருங்க, நான் முடிச்சிடறேன் முடிச்சிடறேன்.
yes exactly exactly yeah okay okay.
It is proven in Sahih Hadith and it uh, and uh, from real life event that the jinn appear in different forms such as the form of people and animal, et cetera. For, furthermore, Umar Farooq claimed to have seen uh, Jesus Christ several times. Now he believed that it is Shaitan who uh, disguised himself as a uh, okay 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 himself as Jesus Christ, oh, Jesus Christ.
Disguise disguise வேஷம் போட்டாரு. yeah yeah
ஓகேவா? சரி, அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, உமர் ஃபாரூக் வந்து இது கிறிஸ்டியன் பாஸ்டரா இருந்தப்ப ஜின்ன பார்த்தாருங்கிறீங்க, கரெக்டா?
யா இது வந்து நான் சொல்லல, நான் கேட்டப்போ அவர் என்ன சொல்றது, நான் நிகழ்ந்த இது வந்து ஜின்னை வந்து நான் பாஸ்டரா இருக்கும்போது நான் பார்த்தேன் அப்படிங்கிறாரு.
அவர் சொன்னாரா?
நான் இது ஏன் இது இல்ல, நான் உமர் ஃபாரூக் கிட்ட கேட்டேன் என்னாச்சு இது என்னதுன்னா, ஆமா நான் வந்து ஆஸ் அ கிறிஸ்டின் பாஸ்டர் இருக்கும்போது நான் வந்து ஜின்னை பார்த்தேன், அந்த டைம்ல நான் பார்த்தேன்.
ஓ, ஓகே ஓகே, கிறிஸ்டியன் பாஸ்டரா இருக்கும்போது அவர் பார்த்தாராமா?
ஆனா ஆமா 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 ஆமா
சரி, ஓகே. ஆனா வீடியோல வந்து நான் சைத்தானை பத்தி கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னத்து நாள் நைட்டு சைத்தான் வந்து என்னை கையை பிடிச்சி இழுத்துச்சு, நிர்வாண ஜின்னை பார்த்தேன், கட்டல்ல வந்து உட்காந்துச்சு அப்படின்னு சொன்னாரு. அது என்ன கணக்கு?
அதான் அது அதான் கேட்டேன். அது எப்போன்னு கேட்டேன்னா, ஆமா நான் சொன்னேன், அது நான் அவர் அதுல வந்து விளக்கலையாமா, அவர் இந்த டைம்ல பார்த்தேன் அந்த டைம் அது சொல்லியிருக்காரு, அந்த வீடியோல டைம் சொல்லியிருக்காரா?
சொல்லியிருக்காருங்க, சொல்லியிருக்காருங்க தெளிவா. இப்ப நீங்க என்ன சொல்லிருக்கீங்க
அது அது கொஞ்சம் அனுப்புறீங்களா? அதை கட் பண்ணி அனுப்புறீங்களா? நான் வந்து இந்த டைம்ல இந்த டைம் இந்த நாள் இந்த பார் பார்த்தேன்னு அதை அனுப்புங்க. அவர் என்ன ஒரு நிமிஷம் இருங்க, அவர்கிட்ட கேட்டு அவர் என்ன சொன்னாரு, நான் கிறிஸ்டியன் பாஸ்டர் இருக்கும்போது நான் வந்து ஜின்ன பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு.
தலைவா? தலைவா ஒரு நிமிஷம், அதாவது தெளிவா கேட்டுக்கோங்க. ம் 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 ஓகே, அது அப்ப வந்து அவர் இயேசு கிறிஸ்துன்னு நினைச்சுக்கிட்டாரு, கரெக்டு தானே?
சொல்லுங்க. இல்ல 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 அவர் என்ன சொல்றாரு, நான் இயேசு கிறிஸ்து நான் பார்த்திருக்கிறேன், இப்போ எனக்கு எனக்கு தெரியாது ஜின்னா. ஏன்னாக்கா ஒரு ஹதீஸ் இருக்கு, சல்லாசலம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த என்ன என்ன அது சொல்லுங்க, என்ன அது சொல்லுங்க.
ம் இல்ல, எனக்கு அந்த ஹதீஸ் தெரியும் தெரியும். நான் இப்போ ஒரு ஒரு பள்ளிவாசல் உட்காந்துருப்பாரு, ஜின்னு வரும், கட்டி போலாம்னு நினைப்பாரு.
இல்ல அது இல்ல அது இல்ல அது இல்ல அது இல்ல சல்லாசலம் என்ன சொல்றாரு, ஜின் வந்து அல்லாஹ் உருவ உருவம் எடுக்க முடியும், ஆனா he cannot take my இது, என் உருவம் எடுக்க முடியாது.
ஆ சரி, ஓகே. வேற என்ன ஹதீஸ்? ம் ம் சரி, அத வந்து
ஸோ இது இந்த ஹதீஸ் இந்த ஹதீஸ் பேஸ் பண்ணி என்ன சொல்றாங்கன்னா, ஜின் வந்து மற்ற ப்ராஃபிட்ஸோட இது எடுக்கலாம், அப்படி எடுக்கலாம், இது உலமா கிட்ட இது போயிட்டு இருக்கு.
ஆ ஓகே சரி.
இல்ல இந்த ஹதீஸ் என்ன சொல்லுதுன்னா, சல்லாசலமோட உருவம் தான் எடுக்க முடியாது. ஸோ சர்வாசலம் உருவம் உருவம் எடுக்க முடியாதுன்னா மத்த அன்பியாவோட உருவம் எடுக்க முடியுமா?
ம் ம்
இப்போ அதான் கேள்வி, இப்போ அதான் கேள்வி.
ம் சரி சரி, இருக்கு இருக்கு, தப்பு இல்லை.
சொல்லுங்க.
நான் என்ன கேட்குறேன், அப்போ உமர் ஃபாரூக் பாஸ்டா இருக்கும்போது இயேசு கிறிஸ்துவ பார்த்துருக்காரு, ஆனா அது வந்து ஜின்னுன்னு அவருக்கு அப்ப தெரியாது, கரெக்டா?
ம் அப்போ தெரியாது. இப்போ என்ன பண்றாரு?
தெரியாது.
ஜின்னு அப்படின்றாரு.
ஆனா இயேசு கிறிஸ்துன்னு அதை அப்ப நம்பிட்டு இருந்தாரு, கரெக்டா?
இயேசு கிறிஸ்துன்னு ஆமா நம்பிட்டு இருக்காரு, நம்பிட்டு இருந்தாரு.
நம்பிட்டு இருந்தாரு. இஸ்லாமுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அது ஜின்னுன்னு அவருக்கு தெரிஞ்சது, கரெக்ட்டுங்களா?
எக்ஸாக்ட்லி.
அப்ப இது உமர் ஃபாரூக்கே உங்ககிட்ட சொல்லியிருக்காரு, சரிதானே?
ஆமா சரிதான்.
ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ உமர் ஃபாரூக் என்ன சொல்றாருன்னா, கிளாஸ் முஸ்லீம் கிட்ட கிளாஸ் எடுத்து இருந்தார் இல்லையா?
ஆ அது வேற, அது வேற, அதுக்கு இது மிக்ஸ் பண்ணாதீங்க.
இருங்க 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 இருங்க.
அந்த ஜின் ஆ ம்
அது முஸ்லீம் கிட்ட கிளாஸ் எடுக்கும்போது உமர் ஃபாரூக் என்ன சொல்றாருன்னா, நான் இன்னைக்கு சைத்தானை பத்தி ஜின்னை பத்தி கிளாஸ் எடுக்கிறேங்கிறனால நேத்து நைட்டே எனக்கு ஜின் வந்து காட்சி அளிச்சுட்டான்.
ஆ ம் ம்
நான் நிர்வாண ஜின்னை நான் பார்த்தேன், குட்டையா இருக்கும், என் கையை பிடிச்சி இழுத்துச்சு, கட்டல்ல வந்து உட்கார்ந்துச்சு.
நேற்று நேற்று இந்த வேர்டு இருக்கா, வேர்டிங் இருக்கா? நேற்று நீ கொஞ்சம் அனுப்புனா நல்லா இருக்கும் எனக்கு.
இருக்குது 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 இருக்குது.
எம்மா இல்லை ஒரு நிமிஷம் இருங்க, கொஞ்சம் அனுப்புனா அனுப்புனா நல்லா இருக்கும்.
நான் என்ன கேட்கிறேன்,
Because I can ask him, because நான் வந்து ஆஸ் அ மிடில் மேன்
தாராளமா கேளுங்க. இப்ப நீங்க ஆல்ரெடி கேட்டுட்டீங்க பாஸ். நீங்க நான் என்ன சொல்றேன், ஆ ஆ
நான் கேட்டப்போ அவர் என்ன சொன்னாரு என்ன சொன்னாரு நான் பாஸ்டரா இருக்கும்போது நான் ஜின்ன பார்த்தது, அது இப்போ கொண்டாந்து நான் இப்போ இருக்கிறது இப்போ அல்ல இல்ல, பாஸ்டர் இருக்கும்போது நான் பார்த்தது பிடிச்சது அந்த இது சம்ம என்ன சொல்றது, that incident took place when he was a pastor, not now.
ஆ ஆ ஆ ம் Okay okay.
You got it? Yeah.
ஆனா கிளாஸ் எடுக்கும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, நீங்க தெளிவா, நான் நான் வந்து யூடியூப்ல அப்லோட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த வீடியோல தெளிவா இருக்கு, நீங்க போய் கே பாருங்க.
ஆ ம் ஆமா ஓகே, நான் திரும்பி பண்றேன்.
இன்னைக்கு ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேட்டுக்கோங்க.
ஆ ஆ
இன்னைக்கு வந்து நான் ஜின்னை பத்தி கிளாஸ் எடுக்கிறேன். அப்ப ஜின்னை பத்தி கிளாஸ் எடுக்கும்போது சைத்தான் என்னை சும்மா விட்டுருவானா?
ம்
நேத்து நைட்டு என்னை பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டான். கரெக்டா டைம் பாக்குற பன்னெண்டு அஞ்சுக்கு ஒரு ஜின்னு வந்து என் பக்கத்துல உட்கார்ந்தான். ரெண்டு மணிக்கு ஒரு ரெண்டு மணிக்கு ரெண்டு ஜின்னு இதோ ஏய் அப்படின்னு நான் சத்தம் போடுறேன், அவன் அங்கிருந்து டேயின்னு கத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு யாரையோ பார்த்து சிரிக்கிறாரு.
ஓகே. ஆ
ஏதோ அனுபவப்பட்டவங்க பக்கத்துல உட்காந்துட்டுக்கிறாங்கன்னு ஒருத்தவங்க சொல்றாரு.
ஆ
அதை உங்க ஒய்ஃபா யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா ஒருத்தவங்க காட்டி ஏதோ அனுபவப்பட்டவங்க பக்கத்துல உட்காந்துட்டுக்கிறாங்கிறாரு.
ஆ
நல்ல ஜின்கள் இருக்கிறார்கள், கெட்ட ஜின்களா இருக்கிறாங்க இல்லையா? எனக்கு என்ன தெரியல, நைட்டு நான் கிளாஸ் தெரிஞ்சு நீ நைட்டு தூங்கவே இல்லை. ரெண்டு மூணு சைத்தா ரெண்டு மணிக்கு எந்திரிச்சுக்கிட்டு ஆயிரம் உரைச்சு பாக்குது, ஹை போ அப்படிங்கிற நாடு. ரெண்டு மணிக்கு எந்திரிச்சுக்கிட்டு ஆயிரம் உரைச்சு பாக்குது, ஹை போ அப்படிங்கிற நாடு. இது வேற என் ஒய்ஃப் வேற முடிச்சுட்டு என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அனுபவப்பட்ட பக்கத்துல இருக்காரு போல. ஏன்னா இன்னைக்கு சப்ஜெக்டே சைத்தானை பத்தி சும்மா இருப்பானா? ஒரு ரெண்டு மணிக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணாரு, பன்னெண்டு மணி கரெக்டா வந்து டிஸ்டர்ப் பண்ணா. கரெக்டா எப்ப பாக்குற பன்னெண்டு அஞ்சு. நான் நேர்ல நிறைய வாட்டி பாத்துருக்கிறேன் சைத்தான்.
அப்போ உங்ககிட்ட கேட்கும் போது இப்படி போய் பேசுறாரு, வீடியோல இப்ப இப்படி பேசுறாரு.
ஓகே,
இதுல யார் எந்த உமர் ஃபாரூக் உண்மையாளர்?
அதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ண, அது கன்ஃபார்ம் பண்ணிட்டு நான் வரேன். எனக்கு என்னக்கா இப்போ இப்போதான் எனக்கு நான் கேட்டாச்சு.
நீங்க ஆல்ரெடி கேட்டீங்க பாஸ், நீங்க ஆல்ரெடி கேட்டுட்டீங்க.
இப்போ நான் வீடியோ இப்போ திரும்பி பார்க்குறேன்.
ஆ
வீடியோ இப்போ நீங்கள் சொல்கிற பேச்ச நான் இது பண்ண முடியாது.
ஓகே.
நான் வீடியோ கேட்டு அந்த ப்ரூஃப் எடுத்து ஜி இந்த மாதிரி இருக்கு, ஜபக்கனி அவங்க வந்து பேசுனாங்க என் கூட, இந்த வீடியோல இந்த இருக்குல்ல, நீங்க இந்த இங்கிட்ட இந்த மாதிரி சொன்னீங்களே, நீங்க சொன்னதெல்லாம் அந்த போஸ்ட் நான் போட்டேன், இதுல எது உண்மைன்னு நான் கேட்கறேன் இன்ஷால்லா.
ம் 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 Right okay. கேட்டுட்டு கேட்டுட்டு என்கிட்ட கேட்டுட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க.
அப்படி பட் இது செஞ்சாலும் ஒரு நிமிஷம் நிமிஷம் இருங்க. அப்ப இருந்தாலும் மேட்டர் இல்லை. ஓகே, அது மேட்டரே இல்லை.
கேட்டுட்டு any time any time you can call me. Okay done.
Okay then, okay then,
இன்னொரு டவுட் இன்னொரு டவுட் நான் உங்கள்கிட்ட கேட்டு இதோட ஃபோன் வச்சுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் கேட்டுட்டு எனக்கு கூப்பிடுங்க.
okay.
அதாவது என்னன்னா, இறை தூது, அதாவது தாயிக்கள், இறைப்பணி செய்கிறவர்கள் இறை தூதர்கள் அப்படின்னு உமர் ஃபாரூக் அவர்கள் சொல்லியிருக்காரு. இது சரியா?
அதுதான் அது. ஏன்னாக்கா he has a Christian பேக்ரவுண்ட்னால messenger, prophet, அந்த இதுக்கெல்லாம் நான் போட்டிருக்கேன் பாருங்க.
ஆ ம்
அது வந்து அவங்க கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க முதல்ல இருக்கும்போது. இப்போ இப்போ இந்த அந்த அக்கீதான்னு சொல்லுவோம். அக்கீதானா அந்த what you ideology.
ம்
இப்போ அவங்க ஐடியாலஜி வந்து கரெக்டா இருக்கு. When starting ஸ்டார்டிங்ல என்னன்னா, it was a new முஸ்லீம்னா new convert revert இஸ்லாம்ல அவங்க he has that what that biblical background, Christianity background இருந்ததுனால அவர் கொஞ்சம் கொள்கையை இதாயிடுச்சு.
ம் ம்
பட் இப்போ அல்ஹம்துலில்லாஹ் கரெக்டா கொள்கை இருக்கு.
ஆனா நீங்க சொன்ன நான் நீங்க சொன்ன நான் ஏத்துக்கிறேன் நீங்க சொன்ன நான் ஏத்துக்கிறேன்.
அந்த கொள்கை கரெக்டா இருக்கு. ஆ ம்
ஆனா ஒரு பேசிக்கா ஒருத்தர் முஸ்லீம் ஆகிறதுக்கு அடிப்படை வந்து அவர் என்ன பண்ணணும்னா, he had to confess his faith like லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா. ஓகே, ஸோ இதுதான் வந்து அடிப்படை பாயிண்ட்.
ஓகே, யா,
முகமது அவர்களை நான் ரசூலாக ஏற்றுக்கொள்கிறேன், அல்லாவின் தூதராக ஏற்றுக்கொள்கிறேங்கிறத அடிப்படை விஷயம். அப்ப இறை தூதர் தூது தூதுத்துவம் அல்லது தூது செய்தி அப்படிங்கிறது முகமது அவர்களோட முடிஞ்சு போச்சு.
ஓகே. ம்
அதற்கு பின்பு வருகிறவர்களெல்லாம் இறை தூதர்கள் கிடையாதுங்கிற அடிப்படை நாலேஜே இல்லாம உமர் ஃபாரூக் அவர்கள் இஸ்லாம்ல ஜாயின் பண்ணார். கரெக்டா?
One second one second. இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் இஸ்லாத்துல வந்து வர்றவங்க எல்லாம் என்ன செய்றாங்க, ஃபர்ஸ்ட் நாங்க என்ன சொல்றோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஷிர்க் இருந்து it be be away, because Allah will forgive everything except shirk.
ம் ம்
Allah says நான் நான் ஷிர்க்கை நான் மன்னிக்க மாட்டேன்.
ம்
Associating equals with Allah, associating partners with Allah, Allah says I never forgive.
ம் ம் ம்
அந்த வேற இதெல்லாம் ஒவ்வொன்று, because நான் வந்து my my mother she used to go to the dargah.
ம் ம்
இப்போ we know that is ஷிர்க்னு தெரியும். நான் சின்ன இருக்கும்போது I used to go to dargah.
ம்
அந்த பீயிங் முஸ்லீம் இருந்தாங்க. அப்புறமா இதெல்லாம் பார்த்து ஸ்டார்ட் வெஞ்சர் இது எல்லாம் படிச்சு இது கரெக்ட் பண்ணிட்டாங்க.
ம் ம்
அம்மாவை கரெக்ட் பண்ணிட்டு அல்ஹம்துலில்லாஹ் we are on கொள்கை, கரெக்ட் கொள்கையில இருக்கணும்.
சரி. ம் ம்
What I'm telling you is, please do not take God's authority in your hand.
ம்
ஓகேவா? இவர் இப்படி செஞ்சாரு, அப்படி இப்படி செஞ்சாரு, நீங்க தீர்மானிப்பீங்க, அல்லாஹ் தீர்மானிப்பீங்க. Allah knows what is in your heart.
ம்
Sincere repentance பண்ணா Allah is ready to forgive.
ம்
Allah Allah says in the Quran, I will for the sin committed out of ignorance.
அதெல்லாம் ஓகே பாஸ், நான் அவரை ஜட்ஜ் பண்ணல.
ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க boss, boss let me speak. See, I give time.
ம் ம்
Allah says sin committed out of ignorance நான் மன்னிச்சிருவேன்.
ம்
டெலிபரேட்லி சின் பண்ணா நான் மன்னிக்க மாட்டேங்கிறான்.
சரி, ஓகே, சரி, நான் ஏற்றுக்கிறேன்.
So okay, you got it.
Okay okay okay.
Okay.
அப்போ அதாவது ஜா இஸ்லாமுக்குள்ள வரும்போது இந்த தூதுத்துவம் இதோட முடிஞ்சதுன்னு அவருக்கு தெரியல இல்லையா? எல்லாரும் இறைத்தூதர்கள் நம்பிட்டு இருந்தாரு.
It is a slip of the tongue. He accepted. நீங்க எப்படி சொன்னீங்க?
ஓகே, அது பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை.
I listen, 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 listen.
எல்லாருமே
One second, brother, brother, one second. Have patience.
ம்
I asked, G, நீங்க எப்படி சொன்ன? That is பதட்டத்துல ஒரு இதுல நான் slip of the tongue. He accept.
ம்
ஆமா, I did a thing. It was a slip of the tongue.
ம்
He is accepting. நாம he is accepting இது. ஆமா, அது தவறுன்னு அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா.
அது நீங்க சொல்றது
ஒரு நிமிஷம், ஒரு Brother, brother, please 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 brother.
நான் ஒத்துக்கலாம். ஒத்து ம் ம்
இஸ்லாம்ல எப்படி இருக்குன்னா, ஒருத்தர் வந்து சின்சியர் ரிப்பெண்ட் பண்ணனா it is as though he has not committed any sin.
ம்
You got it?
ம்
இது பேசிக் ரூல்.
ம்
நான் வந்து சின்சியரா ரிப்பெண்ட் பண்ணனா அல்லாஹ் சொல்லி நீ எவ்வளவு பாவம் நீ சின்சியரா ரிப்பெண்ட் கண்டிஷன் என்ன ரிப்பெண்ட் பண்ணு, should be ashamed of what you have done.
ம் ம் ம்
ஆமா, அது ஸ்லிப் ஆஃப் the டங்ல ஆயிடுச்சு, I will not repeat it. அந்த மாதிரி இதாகாது, நான் I am ashamed.
ம் சரி.
ஆமா, அது ஸ்லிப் ஆஃப் the டங்ல ஒத்துக்கிறாரு.
இப்போ ஒத்து ஒத்து அவ ஒத்துக்கிறேன்.
So what's your problem? So what's your problem no? You tell me what's your problem?
இல்ல இல்ல okay, இது சொல்றேன் சொல்றேன் என்ன ப்ராப்ளம் நான் சொல்றேன்.
Ah
இப்போ நீங்க என்ன சொல்றீங்க, ஒருத்தர் இஸ்லாமுக்குள்ள வரும்போது எல்லா நாலேஜும் வாங்கிட்டு வர்றதில்ல, வந்து தான் கத்துக்கிறாங்க. முகமது வந்து இருபத்தி மூணு வருஷமா
நீ நீ இல்ல one one second one second. Islam is like கடல் மாதிரி இருக்கு பாஸ். எல்லா நாலேஜ் வந்துட்டு இஸ்லாம் இது பண்ண அது கடல்ல இருக்கு, கடல் மாதிரி இருக்கு.
நான் அதைத்தாங்க ஒத்துக்கிறேன்ட்டேன். நான் ஒத்துக்கிறேன், திருப்பி எக்ஸ்பிளைன் பண்ணாதீங்க. நான் ஒத்துக்கிறேன்,
பேசிக் என்ன சொல்லியிருக்கோம்னா, you should not associate any லா இலாஹா இல்லல்லா, there is no god except Allah and Prophet ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் is a slave and messenger, servant of Allah.
நான் ஒத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டேனே.
Okay.
அதாவது உள்ளுக்குள்ள வர்றவங்க எல்லாத்தையும் கத்துக்கிட்டு வர்றதில்ல, சரியா?
ம் ம் இல்ல இல்ல ஃபர்ஸ்ட் இப்போ ஃபவுண்டேஷன் என்னன்னா பேசிக் இது சொல்லி கொடுப்பாங்க.
வந்ததுக்கு அப்புறம் தான் கத்துக்கிறாங்க, மாற்று கருத்து இல்ல.
பேசிக் ஃபவுண்டேஷன் இது இதை தவிர யாரும் இல்ல.
நான் என்ன சொல்ல வரேன்னு முழுசா முடிக்கிட்டீங்கன்னா தான் என்ன கேட்க வரேன்னு உங்களுக்கு புரியும். எனக்கு அது மேட்டர் இல்லை.
ஓகே then சொல்லுங்க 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 சொல்லுங்க.
உமர் ஃபாரூக் எந்த நிலையில வேணாலும் இஸ்லாமுக்குள்ள வந்திருக்கட்டும், அது பிரச்சனை இல்லை. ஆனா இதை உமர் ஃபாரூக் எப்ப தெரியுமா சொல்றாரு, கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷம் இஸ்லாம படிச்சுட்டு இவரு இஸ்லாமியர்களுக்கு பாடம் எடுக்கிறாரு.
ஆ ஆ ஆ
உங்களுக்கு புரியுதா? இவரு இஸ்லாமியர்களுக்கு உட்கார்ந்து போர்டு வச்சு ஒரு பத்து இஸ்லாமிய ஸ்டூடெண்டோ இருபதோ முப்பதோ எத்தனையோ பேர் முன்னால் இருந்திருக்கலாம், எனக்கு தெரியாது.
ஓகே ஆ
ஆனா இஸ்லாமிய ஸ்டூடெண்ட்டுக்கு உட்கார வச்சு போர்டு போட்டு பாடம் எடுக்கிறார்.
ஓகே
அந்த பாடம் எடுக்கிற இடத்துலதான் அவர் வந்து ஜின்களை பத்தி பாடம் எடுக்கும் போது, மற்ற சப்ஜெக்ட் பத்தி பாடம் எடுக்கும் போதுதான் அவர் அந்த இஸ்லாமியர்கள்ட்ட சொல்றாரு என்னன்னா, தாயிக்கள், அதாவது தாயி பணிகள் சொல்லு செய்கிறவங்க எல்லாருமே அவர்கள் இறை தூதர்கள் தான்.
ஓகே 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 ம்
இது வந்து டங் ஸ்லிப் கிடையாது.
ம்
He well prepared. எதுக்கு? To teach.
நீ நீங்க என்ன சொல்றீங்க? He deliberately he did it. Okay, deliberately இருக்கட்டும்.
Yes yes. ஏன்னா ஏன்னா இது வந்து வாய் தவறுங்கிறது
Now now what I'm telling is, நீங்க ஏன் what is your problem now? What is your problem?
<laughs> இல்ல இல்ல இப்போ ஸ்டில் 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 இல்ல இல்ல இப்போ ஸ்டில் ம்
What நீ நீங்க என்ன செய்யணும்னா, அவரு அவர் வந்து இப்போ வீடியோ போட்டாரு, ஒரு ஒரு நிமிஷம் புக்ஸ் போட்டாரு, அதுக்கு பதில் கொடுக்காம what you are trying to do is you are trying to belittle.
இரு இருங்க இருங்க இருங்க. இப்போ புக்குக்கு பதில் கொடுக்கணும்னா அது அது தனி சப்ஜெக்ட், நான் வரேன், அதுக்கு வரேன், அது அடுத்த சப்ஜெக்ட் பேசுவோம்.
ம் ம் ம்
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சொன்னீங்க டங் ஸ்லிப் ஆகி அவர் சொல்லிட்டாருன்னு சொல்றீங்களா? இது டங் ஸ்லிப் ஆனது இல்ல. இவர் வெல் ப்ரிப்பேர்டா ஒரு கிளாஸ் எடுக்கிறதுக்கு வந்து நின்னுட்டு ஆஹ் அப்படி வச்சுக்கலாம்னு சொல்லும் போது அவர் டங் ஸ்லிப் நீங்க சொல்லக்கூடாது, அது தவறாயிடும்.
ம் ஓகே, அப்படியே வச்சுக்கலாம். ஓகே, அப்படியே வச்சுக்கலாம், அப்படியே வச்சுக்கலாம். சொல்லுங்க.
சரியா?
சரி, ஓகே. நீ that is நான் அக்ரீட் ஃபார் டிஸ்அக்ரிமெண்ட்.
okay சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இல்ல இல்ல okay okay no problem no problem no problem no problem no problem.
Conflict வேண்டாம், கன்கார்டிங் approach நான் இது பண்ண கான்ஃபிளிக்ட் வந்து என்ன பண்றேன்.
விஷயத்துக்கு வரேன் விஷயத்துக்கு வரேன் விஷயத்துக்கு வரேன் இல்ல நான் விஷயத்துக்கு வரேன், அதான் பேச விடுங்க.
நீ what is your problem now? You tell me what is your problem. நீ what are you trying to prove? நீங்க சொல்லுங்க, what are you trying to prove?
ஏன் அதான் அதை அதைத்தான் சொல்ல வரேன் சொல்ல வரேன் சொல்ல வரேன் சொல்ல வரேன்.
Why do you want to belittle or humiliate him? Ah ah
இப்போ அவர் போர்டு வச்சு இஸ்லாமியர்களுக்கு பாடம் எடுக்கும்போது எல்லாரும் இறை தூதர்கள் தான், தூது செய்கிற தூது சொல் செய்தி அதாவது சொல்ற எல்லாருமே இறை தூதர்கள் தான் அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
இது வந்து டங் ஸ்லிப் இல்ல, இது அவருடைய மனநிலையை தான், அவர் என்ன கொள்கையில் இருந்தாரோ அதை தான் பேசுறாரு. இப்ப ஸ்டில் Still இப்பவும் அவர் அதே கொள்கையில் தான் இருக்காரா?
Very good. Okay,
அப்படி இல்ல அப்படின்னா, இல்ல நான் தவறான கொள்கையில போதிச்சிட்டேன்னு எங்க சொல்லியிருக்காரு, யார்கிட்ட சொல்லியிருக்காரு? எனக்கு கொஞ்சம்
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ உமர் ஃபாரூக் வந்து நீங்க வந்து போய் ஒரு ஏதாச்சும் ஒரு இஸ்லாம் பத்தி கேட்டா எனக்கு கேட்காதப்ப மார்க் இருக்கப்போ பைபிள் பத்தி பேர நான் பேசுவேன்.
மறுபடியும் சொல்லுங்க, மறுபடியும் சொல்லுங்க, புரியல, மறுபடியும் சொல்லுங்க.
பைபிளுக்கு உமர் ஃபாரூக் கிட்ட போயிட்டு நீங்க இஸ்லாமோட ஏதாச்சும் ஒரு நீங்க ஃபத்வா கேட்டீங்கன்னா, ஏதாச்சும் கேட்டீங்கன்னா அவர் என்ன சொல்லுவாரு?
ம்.
நீ மார்க் அறிஞர்கிட்ட போப்பா, எனக்கு இத பைபிள் பத்தி கேளு நான் சொல்லுவேன்.
அப்ப உமர் ஃபாரூக் மார்க் அறிஞர், இஸ்லாமிய மார்க் அறிஞர் இல்ல.
அவர் எங்க சொன்னார்? மார்க் அறிஞர் எங்க சொல்லியிருக்காரு பிரதர்? எங்க?
சூப்பர் பாஸ். பாஸ் அவரோட வீடியோவை ஒவ்வொரு வீடியோவும் பாருங்க பாஸ். இஸ்லாமிய மார்க் அறிஞர் உமர் ஃபாரூக்னு போடுறாருங்க பாஸ். What is this?
கொஞ்சம் எனக்கு அனுப்பிவிடுங்களே, கொஞ்சம் என்ன அனுப்பிவிடுங்களே. எனக்கு தமிழ் படிக்க தெரியாது, தமிழ் படிக்க தெரியாது, எழுத தெரியாது.
<laughs> உங்க ஃப்ரெண்டு, நீங்க போன் பண்ணி பேசுற அளவுக்கு உங்களுக்கு நெருக்கமாக்குற உங்க friend, you just call him and அந்த லிங்க் அனுப்ப சொல்லுங்க.
ah
அந்த லிங்க்ல போய் கிட்டத்தட்ட பன்னெண்டு வீடியோ சம்திங் ஏதோ போட்டிருக்காரு இல்லையா, எல்லா வீடியோலையும் பாருங்க, தன்னை மார்க்க அறிஞர் என்று சொல்லுகிற ஒரு நபர்.
ஆ என்ன இஸ்லாம் இஸ்லாமிய மார்க் போட்டிருக்காரா?
எஸ் S, Mark அறிஞர்னா அப்புறம் என்ன கிறிஸ்தவ மார்க் அறிஞர் சொல்லுவாரா அவரு?
Okay, I'll get it confirm. I'll get it. Okay, no no issues. No issues. I'll ask him to remove it. அது மாத்த சொல்லாத, தம்ப்நெயில மாத்த சொல்லிடலாம்.
ஆ, அப்போ அது இல்ல, அவர் மார்க் அறிஞர் இல்ல.
It's not an issue. He is not a scholar of Islam. Islam ஏதாச்சும் கேட்டார் அவர் என்ன சொல்ல, ஒரு நிமிஷம் இருங்க.
அப்ப உங்ககிட்ட சொல்லும்போது இல்லைங்க, உங்ககிட்ட சொல்லும்போது
அவர் என்ன கேட்ப, அவர் அவர் அந்த கிளாஸ் என்ன எடுக்கிறாரு? பைபிள் கிளாஸ் தான் எடுப்பாரு.
ம், எவ்வளவு தூரம் நீங்க பாருங்க மிஸ்டர் Mister yeah
இஸ்லாமோட தஃப்சீர் குர்ஆன் கிளாஸ் எடுக்க மாட்டாரு. Hey, Mister Jabakani, one second, one second. Let me speak. What I'm telling is, whatever the classes he has taken, he is taking only biblical class.
ம் ம்
Bible என்ன, பூர்வ ஏற்பாடு என்ன, பழைய ஏற்பாடு என்ன. இந்த ஜின் விஷயத்தை ஏன் கொண்டு வராரு தெரியுங்களா? இந்த பெந்தகாஸ்ட் முழுக்க முழுக்க it's world of ஜின். இந்த வேர்ல்ட் ஆஃப் ஜின் நீங்க பண்ண படிக்கல.
ம்
Because Jesus is, I have many things to say unto you, but you cannot bear them now. உங்களுக்கு நிறைய விஷயம் சொல்ல வேண்டியதா இருக்கு. உங்களுக்கு இப்பெல்லாம் புரியாது. நீங்க குர்ஆன் படித்தா ஜின்னை புரிக்க முடியும், புரிய புரிய முடியும். குர்ஆன் படிச்சுதான் அவர் என்ன சொல்றாரு, இது பைபிள் இது ஆவி எப்படி இருக்குன்னு.
இல்ல இல்ல ஆ. இல்ல இல்ல அதாவது குரான் குரான் படிச்ச அவரு தான், குரான் படிச்ச அவரு தான் எனக்கு வந்து நைட்டு வந்து ஜின்ன கையை பிடிச்சிருக்கு, நாளைக்கு கிளாஸ்ன்னு சொன்னங்காட்டி நைட்டு கையை பிடிச்சதுன்னு சொன்னாரு. தயவுசெய்து நான் வீடியோ போய் பாருங்க.
Brother, Quran is like ocean.
இருங்க, நீங்க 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 தெரியாம வார்த்தை கொடுக்குறீங்க, தெரியாம என்ன என்ன நடந்துச்சு தெரியாம வார்த்தை கொடுக்காதீங்க.
அவருக்கு அவருக்கு
ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். அடுத்த நாள்
I got you what see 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 என்பா எனக்கு சைத்தான் என்ன வஸ்வசா போடுறான் இல்ல தெரியல.
ம்.
உங்க இன்டென்ட் என்னன்னா, இப்போ Islam is the fastest growing religion.
<laughs>
Listen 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 listen, have have patience. Umar Farooq வந்து one thousand six hundred fifty கிறிஸ்டியன்ஸுக்கு இஸ்லாம்ல எடுத்துட்டு வந்தாரு லாஸ்ட் இயர்ல, very last year start.
pass Pass ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
So உங்களுக்கு என்ன இருக்குன்னா அது பொறாம இருக்கா?
மூணாயிரத்தி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
You want to defame him. Why do you want to defame him? He says whatever you want to learn, you go to a scholar. That's what he says.
அப்புறம் எதுக்குங்க அவர் ஸ்காலர்னு போடுறாரு?
Okay boss, scholar போட தவறு ஆயிடுச்சு பாஸ். நான் இருக்கிற அதுல உங்க வாட் தவறு ஆயிடுச்சு.
ஆ அப்படி சொல்லுங்க.
ஓகே,
அப்போ ஜின்ன பார்த்தது தப்பாயிருச்சு, ஸ்காலர்னு சொன்னது தப்பாயிருச்சு, ஸ்காலர்னு சொன்னது தப்பாயிருச்சு.
ஜின்ன பார்த்தது ஜின்ன பார்த்தது ஜின்ன இல்ல இல்ல ஜின்னு இல்ல ஓகே ஜின் எத்தனை இது ஓகே லூசிஃபர் இருக்கார் இல்லையா, அதுல ஏஞ்சல் ஆஃப் லைட், அவங்க அவங்க பவர் என்னென்ன பவர் இருக்குன்னு சொல்ல முடியுமா?
சரி
பைபிள்ல இருந்து என்ன பவர் இருக்கு?
இல்ல அது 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 தனி சப்ஜெக்ட். இப்ப டாபிக்கே இல்ல, நம்ம டாபிக்கே இல்ல. நான் வந்து அதை பத்தில பேச வரல.
இல்ல இல்ல இப்போ ஓகே எப்போ பேசலாம் உங்களுக்கு? அது அது எப்போ எப்போ பேசலாம்?
ஏன்னா
இல்ல அதை பத்தியே பேசலாமே. எப்போ பேசலாம்?
ஆ நீங்க நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க ஃபர்ஸ்ட் உமர் ஃபாரூக் கிட்ட நீங்க சொன்ன இந்த ஜின் சம்பந்தமா கேட்க வேண்டியதை கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க.
ஃப்ரீயா இருந்தா பேசலாம் நாங்க.
என் ஆடியோ ரெக்கார்டிங் நீங்க record பண்ணிருக்கீங்களா?
இல்ல இல்ல I don't I need confirm this. அவர் சொல் he now he's well versed. முதல்ல he was our he was not deep rooted in the thing. இப்போ அவங்க அக்கீதா கரெக்டா இருக்கு as far as my knowledge is concerned.
இல்ல நீங்க ஐயோ, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க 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 இருங்க.
இப்போ அவங்க ஐடியாலஜி கரெக்டா இருக்கு நான் நினைக்கிறேன். அல்லாஹ் ஆலம், I don't know.
இப்போ இப்போ அவர் ஏதாவது இஸ்லாம் பத்தி வீடியோ போட்டிருக்காரா?
ம் இஸ்லாம் பத்தி இல்ல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
வீடியோ ஏதாவது போட்டிருக்காரா? அப்ப வீடியோ போடாத ஒருத்தர் ஐடியாலஜியில் கரெக்டா இருக்காருன்னு எங்களை எப்படி நம்ப சொல்றீங்க?
Because நான் உமர் ஃபாரூக் he is my friend, போயிருக்கிறேன், அவர் கிளாஸஸ் அட்டன் பண்ணியிருக்கேன், கிளாஸஸ் கிளாஸஸ் அட்டன் பண்ணிருவேன்.
ஏன்னா அவரு இஸ்லாமிக் ஸ்காலர்னு போடுறாரு, அதுவே உங்களுக்கு தெரியலங்கிறீங்க. ஒரு நிமிஷம்.
ஏதாச்சும் இருந்தா எனக்கு கேட்பாரு அவரு.
At least at least இல்லைங்க, அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் அவர் இஸ்லாமிக் ஸ்காலர்னு தன்னை சொல்லிக்கிறாரு, அதுவே உங்களுக்கு தெரியலங்கும் போது அவர் இப்ப கரெக்டா இருக்காருன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க?
He'll call me up, he'll call scholars, scholars வந்து கேட்பாரு. ம் பாஸ், நான் ஸ்காலர் நான் ஸ்காலர்னு எங்க போட்டிருந்தாலும் முதல்ல ஏதாச்சும் போட்டிருப்பாங்க, எனக்கு தெரியல. I ask him, I I get it confirm.
இப்ப போட்டு ரெகுலரா அவர் வீடியோல எல்லாத்துலயுமே இஸ்லாமிக் ஸ்காலர் இஸ்லாமிக் ஸ்காலர் தாங்க போட்டிருக்கிறாரு. நாங்க அதைத்தானே கேட்கிறோம், நீங்க எப்படி எந்த வகையில இஸ்லாமிக் ஸ்காலர்னு கேட்கிறோம் நாங்க.
சரி சார், பட் ஜி எனக்கு எனக்கு see
நாங்க அதான் கேட்கிறோம்.
one second mister Jabakani, குரான் என்ன சொல்றது, ஏதாச்சும் ஒரு நியூஸ் வந்துன்னா ஃபர்ஸ்ட் வெரிஃபை பண்ணுங்கன்னு.
ஆ ம்
அந்த ஸ்கிரீன்ஷாட் மட்டும் இல்லை, அவர்கிட்ட கேட்கறேன் நான். I just இந்த ரெக்கார்டிங் ரீட் பண்ண சொல்றேன் அவர்கிட்ட நான் வெரிஃபை பண்ணிக்கிறேன்.
நாங்க வெரிஃபை பண்ணிட்டு தாங்க பேசுறோம், நீங்க வெரிஃபை பண்றீங்களா?
First I have to verify.
ah அதை செய்யுங்க முதல்ல.
நீங்க நான் வெரிஃபை பண்ணிட்டு நான் I come back to you because I see one second one second one second எனக்கு வந்து பைபிள் பத்தி கொரிஸ் இருக்கு, எப்போ பேசலாம்?
Yes yes please please please. அப்போ ம் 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 நீங்க தாராளமா எப்ப வேணாலும் கூப்பிடுங்க. நம்ம அதை ரெக்கார்டடா போட்டு நம்ம வந்து ஒரு ஒண்ணு பண்ணுவோம் ஒண்ணு பண்ணுவோம் நம்ம பேசாம என்ன பண்ணலாம்னா ஒரு கூகுள் மீட் மாதிரி ஒண்ணு போடுவோம், அல்லது ஜூம் மீட் மாதிரி போடுவோம்.
Okay, one to one one will be one to one one to one.
No problem no problem. நீங்க தாராளமா போடுங்க, நம்ம அதை ரெக்கார்ட் பண்ணுவோம், ரெக்கார்ட் பண்ணி யூடியூப்ல போடுவோம்.
Okay
இது இஸ்லாமிய நம்பிக்கை, இது கிறிஸ்தவ நம்பிக்கைன்னு போடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. We are waiting for it.
okay okay sir.
முடிஞ்சா உங்க நண்பர் உமர் ஃபாரூக் கூட்டிட்டு வாங்க. நாங்க நாங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். உமர் ஃபாரூக் வாயை விட்டு திறக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, அவர் வந்து இது ஒரு நிமிஷம் இருங்க. அவர் வந்து இஸ்லாம் பத்தியே இது பண்ண மாட்டாரு. யாராச்சும் எது கேட்டா பாஸ் அறிஞர்கிட்ட போ, அறிஞர் போ, எனக்கு கேட்காத.
ம், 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 ம்,
பைபிள் பத்தி கேக்குறியா? கம்பேரிட்டிவ் ரிலிஜனுக்கு பாருங்க, comparative religion, he is expert in comparative. அதை பண்ணுங்க. Because நான் அவன் கிளாஸ்ல போய் தான் புரிஞ்சுட்டேன்.
ம்,
ஜின் பத்தி நான் படிச்சிருக்கிறேன்.
ம். ஓ, அப்ப நீங்க கிளாஸுக்கு போயிருக்கீங்க.
பட் நான் அவன் கிளாஸ் போயிருக்கேன். நான் you have gone to his classes.
Wow, super super. ம்
எப்போ லாஸ்ட் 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 இயர் போயிருக்கேன் அவன் கிளாஸ்க்கு, லாஸ்ட் இயர்.
ம் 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 சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சொல்லுங்க. அப்போதான் எனக்கு புரிஞ்சுது. அப்போதான் அந்த ஜின் அவன் சொல்றாரு, இது முழுக்க முழுக்க பெந்தகாஸ்ட்னா it's world of ஜின்.
ம் ம் ம்
அந்த வேர்ல்ட் ஆஃப் ஜின் நான் குரான்ல அந்த ஹதீஸ் எல்லாம் நான் ஃபுல்லா முழுக்க படிச்சிருக்கனால கரெக்டா ஒப்பிட்டு போகுது, அது கரெக்டா சிங்க் ஆகுது.
ம் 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 சரி சரி, ஓகே ஓகே.
ஓகே சொல்லுங்க.
நம்ம பேசுவோம், நான் டீட்டெயிலாக பேசுவோம்.
Okay then okay then okay then
so first நான் உங்களுக்கு ரெண்டு கொஸ்டின் கொடுத்துருக்கேன். அது வந்து ஜின்னு வந்து பார்த்தது வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னத்த நாள் நைட்டுன்னு அவர் வந்து ஜின்னு வந்துச்சு எனக்கு டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் நீங்கள் என்ன நம்புறீங்கன்னா அது வந்து when he was a pastor அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க, நம்ம சொல்லி போட்டிருக்கீங்க.
okay number one okay
அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.
okay
அவரும் சொல்லியிருக்காரு, நான் பாஸ்டராக இருக்கும்போது நான் பார்த்தேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதை confirm பண்ணிக்கோங்க.
okay okay.
செகண்ட் திங் வந்து he was telling that he was a he is now he is a Islamic scholar. அவர் வந்து போர்டு போடுறாரு. நீங்க சொல்றீங்க இல்லை
ஸ்காலர் தான். ஸ்காலருக்கு வந்து இஸ்லாம் டெஃபினிஷன் ஸ்காலர் தெரியலன்னு நினைக்கிறேங்க. ஸ்காலருக்கு definition he has to be well versed with Quran, well versed with Hadith.
ம்
குரான்ல எத்தனை இது இருக்கு, இந்த ஸ்காலருக்கு நிறைய இது இருக்கு. ஒரு ஸ்காலர்னா வேற லெவல் அது.
ம்.
இப்போ ஆலிம் இருக்காங்களா, ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் அவனும் ஒரு ஆலிம் இதான் இருக்கும். பட் ஸ்காலர்னா டாப் லெவல், அதுக்கு மேல வந்து முஃப்தி, அதுக்கு மேல இன்னொருத்தர் இருக்காரு.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கு. ஸோ ஸ்காலர்ஸ்ல நிறைய கிரேட்ஸ் இருக்கு.
ம்.
I just I just confirm, I come back to you.
Okay, அப்போ இது ஸ்காலரான்னு Confirm பண்ணிக்கோங்க.
Okay sir.
தென் வந்து இறை தூதர் அப்படின்னு சொன்ன இந்த இந்த சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும் அவர் இறை இறை தூதர் இல்லை.
He says it is a slip of it is a slip of the tongue.
இல்ல, நான் அதை சொல்லிட்டேன்.
He accepts.
அவர் கிளாஸ்ல வெல் ப்ரிப்பேர்டா வந்து பேசியிருக்காரு. அது ஏதோ ஒரு வார்த்தை சொல்ல திரும்ப அகைன் அதை கன்ஃபார்ம் பண்றாரு. என்னன்னா, தாயிக்கள் எல்லாருமே இறை தூதர்கள், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். தாயி பணிகள் இஸ்லாம் முகமது அவர்கள் எட்டு வைத்து அந்த மார்க்கத்தை பற்றி சொல்லுகிறவர்கள் அவர்கள் இறை தூது செய்தி சொல்லுகிறவர்கள் இறை தூதர்கள்னு திரும்பவும் சொல்றாரு, பதிவு பண்றாரு.
அதான் சொன்னேன்னா, I said இது பேக்ரவுண்ட் இருக்கிறனால தான்.
ஓகே ஓகே அதை வந்து அப்ப அப்ப வந்து ம் ம்
Because see, listen to me, நான் டென்த் ஸ்டாண்டர்ட் லெவன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் I was worship தர்கா, எனக்கு தெரியல. தென் அல்லாஹ் ரிப்பெண்ட் பண்ணேன். That is repent பண்ணாங்க.
ம் அப்ப அப்போ அப்போ அப்ப அவர் எந்த காலத்துல எந்த காலத்துல இதை மறுத்து அவர் சொல்லியிருக்காரு, அதை முதல்ல நீ சொல்லணும் இல்லையா?
எங்க அம்மா அப்பா இது பண்ணாங்க. இப்போ சி what is பிரசன்ட்ல என்ன இருக்கிறது, that is important pass.
அது சொல்லவே இல்லையா? அவர் நிலைப்பாடு சொல்லவே இல்லையா?
பாஸ்ட்ல நீங்க what
அவர் எங்க சொல்லி பேசுறாரு? வாய் திறந்து பேச மாட்டேங்கிறாரு.
So why are you after him? The question is, why do you want to belittle or uh, uh, humiliate or insult him?
ம்.
Why do you want to do this?
ஏன் எதுக்குங்க பண்ண போறோம்? எங்களுக்கு என்ன அவசியமா?
Then why? எதுக்கு? What is the need for you? What is the need?
Ah okay. நீங்க நீங்க ஒரு வீடியோ போடுவீங்க, உங்களை இஸ்லாமிக் ஸ்காலர்னு சொல்லிக்கிறீங்க, வீடியோ போடுறீங்க. நீங்க உங்க இஸ்லாமிய நண்பர்களுக்கு குரானை சொல்லி கொடுங்க, ஹதீஸை சொல்லி கொடுங்க, அல்லாஹ்வை பத்தி கத்துக் கொடுங்க, மறுமை போறதுக்கான வழி என்னன்னு சொல்லுங்க. நாங்க இன்டர்ஃபியர் பண்ணவே மாட்டோம். அது உங்களோட religion, you have to teach. Okay, உங்க உங்களுடைய இளைஞர் சமுதாயத்தை வழிநடத்த வேண்டிய பொறுப்பு உங்களுடையது, தாராளமா செய்யுங்க. ஆனா நீங்க வீடியோ போட்டு உட்கார்ந்துகிட்டு மற்ற மார்க்கத்தை பத்தி நீங்க போட்டீங்க, வீடியோ போடுறீங்கன்னா மற்ற மார்க்கத்துக்கார வந்து ஏன்னு கேட்க கூடாது. எங்கிட்ட பே இப்ப நான் வந்து வீடியோ போடுறேன், ஒரு இஸ்லாமிய பத்தி நான் வீடியோ போடுறேன், உமர் ஃபாரூக் பத்தி போடுறேன், why you have to come and talk to me? ஏன்னா உங்களுக்கு அது வலிக்குது உமர் ஃபாரூக் பத்தி பேசும்போது.
வழியில வழியில see what I do.
No no, whatever it is, whatever it is, அவர் உங்க friend.
One second, one second, Jabakani, either you speak or allow me to speak.
இல்ல இல்ல நான் சொல்லி முடிச்சேன், நான் சொல்லி நான் சொல்லி முடிச்சேன், நான் சொல்லி let me let me speak let me speak.
Either you speak or allow me to speak. Yeah, yeah, yeah.
அப்போ நான் வந்து ஒரு வீடியோ போட்டு உமர் ஃபாரூக் அவர்களை வந்து வம்பு கிழுத்தோ அல்லது இஸ்லாம் மார்க்கத்தை பத்தியோ பேசுனேன்னா நீங்க சேர் போட்டு சும்மா உட்காந்துட்டு இருக்க மாட்டீங்க. நீங்க என்ன பண்றீங்க, நீங்க ஏன் இப்படி பேசுறீங்கன்னு கேக்குறீங்களா? இது அதுதான் பிரச்சனை. நீங்க கேட்டுட்டீங்களா எங்கிட்ட கேள்வி, நீங்க ஏன் அதை பத்தி பேசுறீங்கன்னா, உமர் ஃபாரூக் தாராளம் இஸ்லாம் போதிக்கட்டும், நான் கேட்க போறது இல்ல. எத்தனையோ வீடியோக்கள் நூத்து கணக்குல வருது, எல்லாத்துக்கிட்டையும் போய் பேசிட்டு இருக்கோமா இஸ்லாமிய மார்க்கத்துக்கு பேசுறது இல்லையே. யார் ஒருவர் எங்க மார்க்கத்தை எங்க பைபிளை பத்தி ஒருத்தர் பேசுறாங்களோ அவங்கள பத்தி தான் பேச முடியும். அதை நீங்க எப்படி இன்சல்ட்னு சொல்லுவீங்க?
Listen, listen.
Ah,
The Old Testament Testament is completely, அது என்ன சொல்றது, அதுல உண்மை இருக்கும் பொய் இருக்கு, but it is compatible with the Quran.
who are you to tell that? I am asking, who are you?
Then, then who are you to talk about this Quran? Who are why do you to talk about Quran? Who are you to talk about Zakir Naik? Who are you about
Yeah, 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 Zakir Naik talk about me. அவர் என்ன பத்தி பேசினாரு, நான் அவரை பத்தி பேசுறேன்.
Zakir Zakir Naik நீ யாருன்னு தெரியாத. He is a legend, எங்கேயோ இருக்காரு. Who After all? நீங்க யாரையும் தெரியாது அவருக்கு.
இல்ல, no, no, no. அவரு அவர் யார வந்து அவரை வந்து நீங்க தூக்கி பிடிக்கிறதெல்லாம் எங்கிட்ட அதெல்லாம் வேண்டாம். நான் என்ன கேட்கிறேன், அவர் என்னை பத்தி பேசினாரு, நான் அவரை பத்தி பேசுறேன். அதோட அந்த ஜாகிர் நாயக் சாப்டர் ஓவரா ஓரமா வைங்க.
அது அனுப்பிச்சு விடுங்களேன் எனக்கு ப்ளீஸ், கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்களேன். உங்ககிட்ட அவ்வளோ நீங்க ஜாக்கிர் நாயக் உங்களுக்கு பேசுற லெவலுக்கு நீங்க அவ்வளோ இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க.
ஜாகிர் ஜாகிர் நாயக் சாப்டர் ஓரமா வைங்க. பாஸ் பாஸ் நம்ம உமர் ஃபாரூக் முடிச்சிடலாம். உமர் ஃபாரூக் முடிச்சிடலாம்.
நீங்க ஜாக்கிர் நாயக் பேசுற அளவுக்கு இருக்குன்னா நீங்க ஒரு பெரிய ஆளை கொஞ்சம் அனுப்பி விடுங்களேன், நல்லா இருக்கும். கொஞ்சம் அனுப்பிவிடுங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். அவர் வந்து பத்தாயிரம் பேர் இருந்தா தான் பேசுவாரு, நேரா வந்து பேச மாட்டார். அதை விட்டுருங்க, அது அது தனி. ஜாகிர் நாயக் தனியா வைங்க. இப்போ உமர் ஃபாரூக் சாப்டர் முடிச்சிடலாம்.
இப்ப என்ன செய்ய, இப்ப சைத்தான் என்ன சொல்றா, நீங்க பொய் பேசுறீங்கன்னு சைத்தான் சொல்றான்.
உமர் ஃபாரூக் உமர் ஃபாரூக் சாப்டர் முடிக்கலாம் முடிக்கலாம்.
இப்ப சைத்தான் என்ன சொல்றீங்க, இப்ப நீங்க ஆதாரம் கொடுக்கல, நீங்க சைத்தான் என்ன சொல்றாங்கன்னா நீங்க பொய் பேசுறீங்கன்னு எனக்கு சொல்றான். இப்ப எப்படி இருக்கிறது? You have to clean your image.
புரியல புரியல.
இப்ப நீங்க சொல்றீங்களா ஜாக்கிர் நாயக் உங்க பத்தி பேசினான்னு சொல்லிருக்காங்க இல்லையா, அந்த வீடியோ எனக்கு வேணும்.
ஏங்க என்ன பத்தினா கிறிஸ்டியானிட்டி பேசுறாருங்க. என்னங்க
இல்ல இல்ல நீங்க சொல்லி என்ன என்னை பத்தி பேசணும்னு சொன்ன சொன்னீங்க நீங்க சொன்னீங்க ரெக்கார்டிங் ஆயிருக்கு, ரெக்கார்டிங் ஆயிருக்கு, ரெக்கார்டிங் ஆயிட்டு இருக்கு.
கிறிஸ்டியானிட்டி பேசுறாரு, என்ன பத்தினா என்ன பத்தி ஏங்க கிறிஸ்டியானிட்டி பத்தி பேசுறாருங்கிறதாங்க அப்படி சொல்றோம். என்னங்க நீங்க
முஸ்லிம் ஜி கிறிஸ்டியானிட்டி பத்தி நிறைய பேசுறாங்க ஜாக்கிர் நாயக், எத்தனையோ பேர் பேசுறாங்க ஜி. முஸ்லிம்ஸ் பத்தி கிறிஸ்டியன்ஸ் பேசுறாங்க, கிறிஸ்டியன்ஸ் பத்தி முஸ்லிம்ஸ் பேசுறாங்க.
அதுதாங்க நான் சொல்ல வர கருத்து புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஜாகிர் நாயக் வந்து கிறிஸ்டியானிட்டி பத்தி பேசுறாரு, அதனால நாங்க ஜாகிர் நாயக் பத்தி பேசுறோம். அது தனி டாபிக், அதை விடுங்க. இப்போ உமர் ஃபாரூக் விஷயத்துக்கு வாங்க.
இல்ல அவர் அவர் ஏன் பர்சனல் அட்டாக் பர்சனல் போறது இல்ல. What you doing, you going personal.
யாரு யார பர்சனல் போறோம்?
நீ அவர் வந்து அவர் வந்து நீ you Zakir Naik வந்து அந்த நரி மாதிரி இது போடுறது, அந்த இது போடுறது, இன்சல்ட் பண்றது, ஜோக்கர் பண்றது, எங்க
யார பர்சனல் போகணும்? யார் பர்சனல் போகணும்? ஆமா, பொய் பொய் சொன்னாங்க நரி தான் வேதம் சொல்ல முடியும். அவர் பர்சனல் லைஃப் நான் எடுக்கலையா? அவர் பர்சனல் லைஃப் அவங்க ஒய்ஃப் பத்தியோ அவங்க மகனை பத்தியோ அவங்க குடும்பத்தை பத்தியோ பேசணுமா?
you are going personal, you are going personal, you are going personal.
our wife என்ன Our purse what is personal actually? நீங்க சொல்லுங்க, what is personal?
Okay, dictionary dictionary பாருங்க, what is personal.
பர்சனல்னா என்னங்க?
Wife wife பத்தி பேசுறதா பர்சனலா?
இருங்க, பர்சனல்னா என்ன முதல்ல அதை சொல்லுங்க. பர்சனல் எனக்கு புரியல.
யூ நான் வந்து உங்களை பொய்யர்னு சொன்னி இது பண்ணனா உங்களை பர்சனல் இதா போறேனா?
அது எப்படிங்க personal ஆகும்?
Let us let us confine ourselves, let us confine ourselves to the books.
ஏங்க ஏன் ஏன் mark ஏங்க அவர் ஒரு கருத்து, இருங்க இருங்க, ஒரு கருத்து வைக்கிறார்.
ஒரு பைபிள் இருக்கா, குரான் இருக்கா, அதை பத்தி பேசுவோம்.
இருங்க இருங்க, ஒரு ஒரு கருத்து பாஸ் பாஸ் நான் ஒரு சொல்றது கே முதல்ல கேளுங்க.
அது விட்டுட்டு ஏதாவது ஒரு
அவர் ஒரு கருத்து வைக்கிறாரு, அந்த கருத்து பொய்யானது, பொய் சொல்லி மக்களை ஏமாத்துறாரு அப்படின்னு தான் சொல்றோம்.
இல்ல இங்க பொய்ய சொல்லியே இங்க பொய் சொல்ல நான் வந்து போட்டு இங்க சொல்லுங்க.
அவரு தன்னுடைய சுய வாழ்க்கையில ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு கேளுங்க கேளுங்க கேளுங்க. இப்போ நீங்களோ அவரு யாரு ஜாகிர் நாயக்கோ உமர் ஃபாருக்கோ தன் பர்சனல் வாழ்க்கையில தன்னுடைய லைஃப்ல தன் குடும்பத்துக்குள்ள இப்படி நடந்துகிட்டாங்கன்னு சொல்றதுக்கு பேர் அது பர்சனல். நீங்க மேடை போட்டு எதை பேசுனீங்களோ அதை நான் வந்து கிரிட்டிசைஸ் பண்ண அது பர்சனல் கிடையாது. அது நீங்க மேடை போட்டு ஆல்ரெடி பேசிட்டீங்க. மேடை போட்டு இன்னும் ஆயிரம் பேத்துக்கு முன்னால உட்காந்து பேசுன விஷயத்த நான் கிரிட்டிசைஸ் பண்ணும்போது நீங்க எப்படி அதை பர்சனல் சொல்லுவீங்க?
Are you done? Are you done?
Yes,
See, there is a civilized way, boss. There is a civilized way. You being a true Christian, if Jesus Christ is in you, there is a civilized way. See, what he has done, this is wrong, this is correct, these are the facts. அப்படி வருது எப்படி? அவர் வந்து கிண்டல் பண்ணிட்டு இது பண்றது சரியா? Is this okay? Is this the civilized way? இதை சொல்லுங்க. Is this the civilized way?
புரியல. எப்படி எப்படி மாதிரி சொல்லுங்க.
இது வந்து ஒரு சிவிலைஸ்ட் வேயா இது? அவர் போட்டுட்டு அவர் நிறைய இது, அதுக்கு ஜோக்கர் இது பண்றது, அது எல்லாம் பண்றது.
எது? ஆமா, பொய் சொன்ன பொய் சொல்றதுக்கு பேர் தானே நரி.
What I'm what is doing, what is telling is what இல்ல இல்ல you must tell him, see, this is life, this is life.
அது அது கரெக்டு தாங்க. Correct, கரெக்டுன்னு சொல்லிட்டேன். Correct.
இது இப்படி இருக்கு, இப்படி இருக்கு. அந்த இது எந்த இது போட்டீங்க, இந்த இது போட்டீங்களா, what is that tribe, என்ன ட்ரைப் அது? அந்த ட்ரைப்ல யூடியூப்ல போய் தான் நீங்க சொல்றதுக்கு அது வேற இருக்கு. They have a god, they have a இது. அதுக்கு வந்து அப்ப நான் உங்களுக்கு போட்டு முடியுமே?
ஏங்க, நான் நான் வந்து எல்லா நான் வந்து எல்லாத்தையும் ஆதார் இருங்க, இருங்க.
நீ தமிழ்ல எடுத்து நீங்க பாத்துருக்கேன், நான் உள்ள போய் யூடியூப் கூகுள் சர்ச் பண்ண it's contradicting, brother.
நான் நான் ஆதாரத்தோட நான் ஆதாரத்தோட நான் ஆதாரத்தோட
Brother, it is contradicting what you have posted and what is there in the Google. Google பார்த்தா ரெண்டுமே கான்ட்ரடிக்ட் ஆயிட்டு இருக்கு. நீங்க ஒரு எடுக்கிறீங்க அந்த காக்குவா ட்ரைப் என்னது, what is the tribe?
எது நீங்க வீடியோ போடுங்க பாஸ், உங்களை யார் வேண்டாம்னு சொன்னா?
See, I don't video எல்லாம் போடுறதுல I don't show off boss.
அப்ப விட்டுருங்க.
Not
அதை பத்தி ஏன் நீங்க உங்களால முடியாத விஷயத்தை பத்தி ஏன் பேசிட்டு இருக்கீங்க?
இல்ல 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 what I'm what what இல்ல நான் என்ன பண்றேன்னா, இன்ஷால்லா இன்ஷால்லா I do it I do it I will start a YouTube channel.
சரி, க- இல்ல இல்ல conversation நிறைய conversation நிறைய போயிட்டு இருக்கு.
I I will I will start a YouTube YouTube channel.
Conversation நிறைய போயிட்டு இருக்கு.
நீங்க எங்க என்ன போயிருக்க எல்லாம் இப்போ இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இல்ல பாஸ் பாஸ் இதோட கட் பண்ணுங்க, இதோட கட் பண்ணுங்க. நான் ஏன் சொல்றேன்னா, நான் வந்து எனக்கு இது ரெக்கார்டிங் வேணும். நான் திருப்பி நான் ரொம்ப லாங்கா போனேன்னா எனக்கு இந்த recording cut ஆகும்.
Okay then, okay then, okay then, okay then, okay okay then, okay then,
ஸோ அந்த பர்பஸ்க்காக இதோட போட முடிப்போம். நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல ஒரு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிச்சிருக்கேன், அவருடைய வீடியோவுடைய ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிச்சிருக்கேன். உங்க WhatsApp check பண்ணிக்கோங்க.
okay, I'll I'll get back to you. I'll get back to you.
அதுல வந்து Islamic scholar S Umar Farooq former Christian pastor S விஜய்னு போட்டிருக்காரு.
Okay then. Okay then. Are you are you com are you comfortable with English? Are you comfortable with English? Because எனக்கு வந்து தமிழ்.
இல்ல இல்ல நான் எனக்கு அவ்வளோ I am not better in English. எனக்கு ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவேனே ஒழிய I am not very better in English.
Okay.
ஓகேங்களா?
Because what happens is I do every time I have to go to the Google இதுல போய் translate பண்ணி okay okay it's okay okay then thank you thank you
ம் ah okay. நான் என்ன எனக்கு புரிஞ்ச அளவுக்கு புரிஞ்சுக்குவேன். நீங்க இது பேசி முடிச்சுட்டு வாங்க. நம்ம ஒரு நாள் வந்து ஒரு ஒரு டாபிக் வச்சு பேசுவோம்.
இன்ஷால்லா.
நான் வந்து I don't want to talk about Umar Farooq, I don't want to talk about Zakir Naik.
Good good
I just want to talk about the scriptures. Okay, Quran, Hadith, Bible. ஓகேவா? இதை பத்தி பேசுவோம்.
okay then,
அவர் அப்படி பண்ணார், அதெல்லாம் எனக்கு மேட்டர் இல்லை. ஸோ எனக்கு இந்த விஷயம், இது உமர் ஃபாரூக்கு நீங்க சப்போர்ட் பண்றனால சில விஷயங்கள் கேட்டிருக்கேன், நீங்க கேட்டு முடிச்சுட்டு வாங்க.
that's good.
சரிங்களா brother?
Okay then, okay then, okay, thank you.
Thank you. God bless you. God bless you.